இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஏன் இப்படி சொதப்பி இருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி தான் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நேற்று ஏறின மார்க்கெட் இன்னைக்கு வந்து இறங்கியிருக்கு. என்ன நடக்குது இந்த மார்க்கெட்ல, ஏன் இப்படி ஏறி இறங்குது அப்படின்றது ஒரே யோசனையா இருக்கு. சரி, என்னதான் அந்த காரணம் அப்படின்றத பத்திலாம் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னதான் சார் நடக்குது மார்க்கெட்ல? நேத்து நல்லா அப்படியே 24 கிட்ட போன மார்க்கெட் மறுபடியும் 25 சொச்சம் தாண்டி வந்துச்சு. மறுபடியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 24 25 உடச்சி திருப்பி 24க்கு போயிருச்சு. இப்படியே ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. வேற ஏதாவது ஒரு பெரிய கிராஷுக்கு ஏதாவது வழி இருக்கு பண்ற மாதிரி இருக்கா? என்ன நடக்குது சார்?
ஆஸ் மார்க்கெட் வந்து பெரிய அளவில் ஒரு கிராஷ் அப்படின்றது இது வரைக்குமே வரல.
ம்.
ஆக்சுவலா எப்பவுமே மார்க்கெட்ல வந்து ஒரு இறக்கங்கள் அப்படின்றது தேவையான ஒன்று, ஆரோக்கியமான ஒன்று. இப்போ நம்ம மார்க்கெட்ல அந்த மாதிரியான ஒரு இறக்கம் இது வரைக்கும் பெருசாக வந்திருக்கானா வரல. எக்ஸப்ட் நம்ம ஒரு சில அக்கேஷன்ஸ் மட்டும்தான் சொல்ல வேண்டியிருக்கு. மேபி எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கு தான் அது மாதிரியான ஒரு இறக்கம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரிய இறக்கங்கள் எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்றதா இருந்தாக்கா இது வந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அப்படின்றது ஒரு தொடர் ஏறுமுகமாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதனால இப்போதைய இறக்கம் அப்படின்றது வந்து தேவைப்படுகிற ஒரு இறக்கம், இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியான இறக்கமாக கூட வரலாம். இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னு சொன்னா, இப்போ 2 நாளாக ஏறினதை நம்ம என்ன சொல்றோம், ஒரு புல் பேக் ரேலி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போதைக்கு அதனுடைய ட்ரெண்ட் அப்படின்றது வந்து கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சாச்சு. கீழ் நோக்கி இறங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் அது இறக்கங்கள் அப்படின்றது காத்திருக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. குறிப்பா சொல்றதா இருந்தா இப்போ அதனுடைய இறக்கம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா முந்தைய, அதாவது இப்போ 24,850 இந்த மாதிரியான ஒரு ரேஞ்சு, இந்த ரேஞ்சை அது வந்து உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா 24,850 இந்த ரேஞ்சு இப்போ இருக்கிறது வந்து 950 கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து இப்போ அதை உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அதன் பிறகு பார்க்கும்போது தான் உண்மையான இறக்கமே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒருவேளை சந்தையானது இந்த 24,800 உடைத்து விட்டால் அப்படின்னு சொல்லும்போது மேல வந்து நமக்கு 500ல இருந்து 600 புள்ளிகள் குறைந்தபட்சம் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது 24,800ல இருந்து 24,200 250 இந்த ரேஞ்சை நோக்கி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம பார்க்குறோம். இது ஒண்ணுதான் கொஞ்சம் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ரீசன்ஸ் அப்படின்ற நம்ம ஸ்பெசிஃபிக்கா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எல்லாமே குளோபல் மார்க்கெட்டை ஒட்டி தான் எல்லாம் நடக்கிறது நம்ம பார்க்குறோம். ஆக குளோபல் மார்க்கெட்டோட நேத்திய நிலவரம் அப்படி பார்க்கும்போது அமெரிக்க சந்தையில வந்து டவ் ஜோன்ஸ் மட்டும் கொஞ்சம் வீக்காக முடிஞ்சது. மற்றபடி ஓரளவுக்கு S&P 500 நாஸ்டாக்லாம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி தான் இருந்தது. அதே நேரம் இன்னைக்கு காலையில துவங்கிய ஆசிய சந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான சந்தைகள் எல்லாம் இறங்கி துவங்கி இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. குறிப்பா நிக்காய் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு 1.5% கிட்ட இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஹாங்காங்கோட ஹாங்சங்கும் 0.73% அளவுக்கு, தாய்வான் சந்தை இறங்கி தான் துவங்கி இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. காஸ்பி சந்தையும் ஓரளவுக்கு இறங்கி தான் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 0.25% இருந்து 0.5% இறக்கம் அப்படின்றது எல்லா ஆசிய சந்தையிலையும் பார்க்க முடிகிறது. சீன சந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலுவாகவே இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏறக்குறைய 0.8% என்ற அளவுக்கு இறங்கி இருக்கு பார்க்குறோம். இப்போ நிக்காய் சொல்லக்கூடிய ஜப்பான் சந்தையும் சீனா சந்தையான ஷங்காய் ரெண்டுமே வந்து பலமான ஒரு இறக்கத்தை இப்போ பார்த்துருக்கிறது நம்ம இந்த இன்னைக்கு பார்க்குறோம். இந்த இறக்கங்கள் அப்படின்றது வந்து பொதுவாகவே வந்து குளோபல் மார்க்கெட்டோட வீக்னஸ் அப்படின்றதும் சைனாவோட எக்கனாமிக்கல் ஸ்லோ டவுன் அப்படின்றதும் முக்கியமான ஒரு காரணமாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அமெரிக்காவில் வரக்கூடிய இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸ் அப்படின்றதும் சந்தைக்கு வந்து நேரடியாக தொடர்புடையதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா செப்டம்பர் வந்தாச்சு, அடுத்தடுத்த கூட்டத்தொடரில் வட்டி விகிதம் என்பது குறைக்கப்படணும் அப்படின்ற ஒரு பேச்சு ஏற்கனவே பேசப்பட்டது. ஜெரோம் போவெல் என்று சொல்லக்கூடிய ஃபெட் ரிசர்வோட தலைவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. இப்போ வரக்கூடிய வாரங்கள்ல அதெல்லாம் நடக்கணும். ஆனா சந்தையானது இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் வந்து வலிமை குன்ற ஆரம்பிச்சிருக்கிறதுனால தான் கவலைக்குரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. குறிப்பா அமெரிக்காவிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் வலிமை கொண்டு ஆரம்பித்திருக்கிறது. சீனா மிக அதிக அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். சீனாவினுடைய வளர்ச்சி விகிதத்தை வந்து இப்ப இருக்கிற நிலைமையிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு 5% அவங்க கொண்டாந்தாதான் உலக சந்தை கொஞ்சம் வலுப்பெறும் அப்படின்ற தகவலும் இப்ப வந்துகிட்டு இருக்கு. ஆகவே உலக சந்தையினுடைய பொருளாதார நிலைமை வலு குறைந்துதான் கொஞ்சம் காணப்படுகிறது. அதை இந்தியாவை பொறுத்த மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசா சர்ப்ரைஸா எந்த விதமான செய்திகளுமே கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த காலாண்டு முடிவுகளுக்கு அப்புறம் கொள்கை ரீதியான எந்த வகையான முடிவுகளும் இதுவரை பெரிய அளவில் அறிவிப்புகள் வரவில்லை. எஃப்ஐஎஸ்னுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றதும் நம்முடைய சந்தையினுடைய நகர்வுக்கு முக்கியமான காரணமாக எடுத்துக்கிட்டு வரலாம். குறிப்பா எஃப்ஐஎஸ் வந்து இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் ஒஸ்டா இருந்ததை நம்ம பார்த்தோம். பெரிய அளவில் அவர்கள் விற்பனை முடுக்கி விட்டு இருந்தாங்க. சுமார் 20,000 கோடிக்கு முடியும் போது முடிச்சிருந்தாங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக நேத்திக்கு முந்தா நேற்று 2 நாள் மார்க்கெட்டு ஏறினதுக்கான முக்கியமான காரணமும் எஃப்ஐஸோட பையிங் தான். சரி, அந்த பையிங் அப்படின்றது ஒரு டெம்பரரி பையா அப்படின்றது இப்போ இன்னைக்கு தெரிஞ்சிடும். இப்போ நாளைக்கு அவரோட தகவல்லாம் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த தகவல்கள் எஃப்ஐஸ் வந்து செல்லரா மாறி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த செல்லிங்கோடைய ப்ரெஷர் அப்படின்றது வரக்கூடிய காலங்களை பிரதிபலிக்கும். நான் சொன்ன மாதிரி 24,800 அப்படின்றத நிப்டியோட முக்கியமான ஆதரவு நிலை. உடைக்கப்பட்டால் 24,250, 24,300 நோக்கி செல்லவும் வாய்ப்பு இருக்கு.
Okay sir. இப்போ மார்க்கெட்டோட இந்த இறக்கத்துக்கு செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? செக்டார்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கா, இல்ல அதெல்லாம் வந்து மார்க்கெட்டு எப்படி ஏறினாலும் இறங்கினாலும் அதெல்லாம் அதோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா?
இல்லை, பொதுவாகவே மார்க்கெட் இறக்கம் அப்படின்றத எடுக்கும்போது செக்டாருடைய பங்கும் அதில் கண்டிப்பா இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு நிஃப்டி ஒரு வலுவான இறக்கத்தை கொடுத்துருக்குது நம்ம பார்த்தோம். டெக்னிக்கலி அது வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு லோ டாப் ஃபார்மேஷன் அப்படின்ற மாதிரியும் ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்மேஷன்லையும் இப்போ இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஃபார்மேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தெரிய வரும். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா இறக்கம் கூடுதலா இருக்கும். ஆனா இந்த இறக்கங்கள் அப்படின்றது ஏறக்குறைய நிஃப்டி பேங்க்னு சொல்லக்கூடிய வங்கித்துறையிலும் சமமான அளவு நடந்துகிட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம். ஆனா இதுல பெரிய அளவு அடி வாங்கியது அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமொபைல் செக்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆட்டோமொபைல் செக்டாரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நிஃப்டிலாம் வந்து ஒரு 0.5% இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா ஆட்டோமொபைல் செக்டார் வந்து 1.2% என்ற அளவுக்கு இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. நிஃப்டி பிஎஸ்சி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா 1.5% மேலான ஒரு இறக்கத்தை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஏற்கனவே பெரிய ரன்அப் பண்ண கம்பெனிஸ் தான். அந்த ரன்அப் ஆன கம்பெனிஸ் குறிப்பா இது மாதிரி ரயில்வேஸ், அப்புறம் நம்ம டிஃபென்ஸ் செக்டார், அப்புறம் பொதுவான பொதுத்துறை பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா BHEL, NTPC, கோல் இந்தியா, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ONGC குறிப்பாக அது ஆயில் பிரைஸ் இறங்க ஆரம்பிச்சிருக்கிறது தான் அதுக்கு ஒரு நேரடியான பாதிப்பு. அதே மாதிரி ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸும் பாதிக்கப்பட்டிருக்குது. அதுவும் வந்து சந்தையில ஒரு கணிசமான இறக்கத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இதுல வந்து விதிவிலக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது FMCG sector தான். இந்த FMCG sector தான் இந்த இறக்கத்திலையுமே தாக்கு பிடித்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபார்மா ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. இப்போதைக்கு நீங்க தாக்கு பிடிக்கக்கூடிய துறையின் கையில் எடுத்துட்டீங்கன்னா FMCG pharma இதுலதான் பணத்தை பார்க் பண்ணணும். மீதி துறைகள் எல்லாமே மெட்டலும் கூட பெரிய அளவு 1.3% என்ற அளவுக்கு விழுந்திருக்கு. மீடியாவும் 1.4% என்ற அளவுக்கு விழுந்திருக்கு. அதனால நிஃப்டி 0.5% அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா 1%, 1.5% இறக்கத்துல இருக்கு. FMCG மட்டும் பாசிட்டிவ் டெரிட்டரியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். 0.3% ஏறி இருக்கு. ஃபார்மா வந்து ஒரு மார்ஜினலி டவுன் 0.09%. அதனால எல்லா செக்டாருமே இப்போ இறங்குமுகமாக தான் இருக்கு. குறிப்பா auto, metal, PSC public sector enterprises எல்லாமே இறக்கத்துல இருக்கு. ஃபார்மா அண்ட் FMCG மட்டும் தாக்கு பிடிக்கும்.
Okay sir. So இப்போ இந்த மார்க்கெட்டை நாம வந்து எப்படி கையாளணும்? இது வந்து நம்ம யாரா வந்து இந்த மார்க்கெட்ல இருக்கணும்? விற்கிற மாதிரி இருக்கணுமா, இல்லை வாங்குற மாதிரி இருக்கணுமா, எப்படி சார்?
இந்த கடந்த சில வாரங்களாகவே நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம், குறுகிய கால முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும். ஆனால் நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வரக்கூடிய இறக்கம் என்பது இன்னும் கொஞ்சம் வாங்குவதற்கான வாய்ப்பாக மாறும். இன்னும் நல்லாவே இறங்குச்சு அப்படின்னு சொன்னா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட கால முதலீட்டாளர்கள் வந்து நல்ல இறக்கங்கள் வந்தால் இன்னும் கொஞ்சம் வாங்கி போடுறதுக்கு அது வாய்ப்பாக பார்த்துக்கலாம். மேபி சில மாதங்கள் தான் இந்த மாதிரியான குழப்பங்கள், பாதிப்புகள் அப்படின்னு திரும்ப தெளிவு வரும்போது மார்க்கெட் மீண்டும் சூடு பிடிக்கும், பழைய உச்சத்தை தொடும், தாண்டும், புதிய உச்சங்களையும் தோற்றுவிக்கும். அதனால நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேணாம். குறுகிய கால முதலீட்டாளர்கள் கண்டிப்பாக கவலைப்படணும்.
Okay sir. இப்போ கோல்டு சில்வரும் வந்து ரேட்டெல்லாம் எப்படி இருக்கு? விலை இறங்கியிருக்கா, ஏறி இருக்கா? அதை பற்றியும் சொல்லுங்க சார்.
கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஸ்டடியாக தான் இருக்கு. இப்போ நம்ம வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கும் கோல்டுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பற்றிலாம் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தோம். அதெல்லாம் இப்போ ஒன்றுமே ரிலவெண்ட்டாக இல்லாத அளவுக்கு போயாச்சு. முன்னாடிலாம் பங்கு சந்தை ஏறினா கோல்டு இறங்கும், கோல்டு ஏறினா பங்கு சந்தை, இப்படி மாற்றி மாற்றி இந்த அசட் கிளாஸ் அந்த அசட் கிளாஸ்க்கு ஃபண்டு மாறும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. இது வந்து நான் அக்டோபர் MCXல அக்டோபர் மாதம் கான்ட்ராக்ட் பற்றி பேசிட்டு இருக்கேன். 10 கிராம் தங்கம் அது பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டடியாக 72,128 அப்படின்ற விலையில இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தங்கம் ஓட விலையை ஒட்டி இப்போ என்னென்ன கமாடிட்டி சந்தைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியிருப்பது குரூடாயிலோட நிலைமையும் பார்க்கணும். இப்போ தங்கம் வந்து இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் இறங்கின ஒரு நேரத்தில் அது மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு, ஒரு ஜம்ப் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏற்றம் தொடரும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் இப்போ 72,128 இந்த ரேஞ்சில் இருந்துட்டு இருக்கு. மேலே சொல்லும் போகும்போது 73,700லேருந்து 74,200 இந்த ஏரியால திரும்ப செல்லிங் ப்ரெஷர் வரும். அதனால ஒரு குறுகிய கால முதலீட்டாளருக்கு ஒரு வாய்ப்பை தங்கம் இப்போது கொடுத்து கொண்டிருப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. So தங்கம் எல்லா நிலவரமும் சொல்லியாச்சு. ஸோ இந்த மார்க்கெட் வந்து இனி தொடர்ந்து எப்படி போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அடுத்து MSM வரப்போகுது இல்லையா சார்?
ஆமா, மாஸ்டர் the stock market அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரோக்ராம் எப்படி நம்ம வந்து ஒரு ஃபார்மல் எஜுகேஷன்ல ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிக்கணும்னு நினைக்கிறோமோ, ஒரு ஸ்கூல் காலேஜ்லாம் நல்லா படிச்சு வேலைக்கு போற மாதிரி சம்பாதிச்ச பணத்தை முறையா நம்ம முதலீடு செஞ்சு அது பெரும்பணமா மாத்துறதுக்கான படிப்பு தான் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி. ஸோ கண்டிப்பா அவங்க பணம் சார்ந்த படிப்பை படிக்கிறது மூலமா தங்களுடைய வாழ்க்கையின் பொருளாதார நிலையை மேம்படுத்த முடியும். அதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு தான் இந்த master the stock market program. தங்களுக்கான போர்ட்ஃபோலியோவை தாங்களாகவே உருவாக்கி அதை மெயின்டைன் பண்றதுக்கான ஒரு பயிற்சி இது. டெக்னிக்கல்ஸ், ஃபண்டமெண்டல்ஸ், F&O எல்லாத்தையுமே கவர் பண்றோம். வேலை செய்யறவங்க படிக்கிறதுக்கு ஏதுவாக இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன்ல நடக்குது. ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் வேலையை முடிச்சுட்டு படிக்கலாம்.
Okay sir. So இந்த MSM class நீங்கள் நம்ம சேனலில் கொடுக்குற நம்பர் மூலமாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா சார் வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக ஒரு செம்ம ஆஃபர் கொடுக்குறாரு. என்ன ஆஃபர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இமீடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேர், ஊரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை கால் பண்ணி கூட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா FD பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.